Hi friends, welcome to Mango Designer. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Maxi dress, அதாவது ப்ரில் வச்சு மேக்ஸி ட்ரெஸ்ஸு லைனிங் இல்லாமல் தைக்கிறது எப்படின்னு ஆல்ரெடி cutting video upload பண்ணியிருக்கேன். இது வந்து part two. இதோட இந்த வீடியோட link வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு இந்த பா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து கை பீஸ் மட்டும் ஒரு பீஸாக கிடைக்காம ரெண்டு பீஸாக கிடச்சிச்சு. அதாவது நடுவில் வந்து ஜாயின் போடுற மாதிரி தான் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதனால் அந்த நடுவில் ஜாயின் போடுறதுக்காக தையல் போடுறேன். ரெண்டு ஸ்லீவுக்கும் ஜாயின் பண்ணி தையல் போட்டுட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் கலருக்கு வந்து ஜாயிண்ட்டு போட்டாலும் அந்தளவுக்கு தெ தெரியாது, நீட்டாக தான் இருக்கும். தையல் போட்டுட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மடித்து தைக்கிறனாலும் தைக்கலாம். நான் வந்து ஓவர்லாக் இருக்கனால ஓவர்லாக் போட்டுக்கிட்டேன். ஓவர்லாக் போட்டு மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டு விட்றேன். இந்த தையல் வந்து போடுறதுனா போடலாம், போடாமல் விட்றதுனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து டார்க் கலர்னால நான் போட்டு விட்றேன். அந்தளவுக்கு தெளிவாக ஒன்றும் தையல் தெரியாது, நீட்டாக தான் இருக்கும். ரெண்டும் தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம கை வந்து மடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம். இப்போ அது வந்து நான் மடித்து தையல் போட்டுக்கிறேன். பிசுறு மடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு விட்டுருந்தோம். இந்த மாதிரி மடித்து தையல் போட்டுக்கணும். அதே மாதிரி ரெண்டு ஸ்லீவும் மடித்து தையல் போட்டுக்கிறேன். இந்த டாப் வந்து நம்ம லைனிங் இல்லாமல் தைக்கிறது. அதே மாதிரி வந்து கிளாத்தும் வந்து இது வந்து கொஞ்சம் கம்மி தான். இப்போ அந்த கிளாத்தை வச்சு நம்ம ரெண்டரை மீட்ரு தான் கிளாத்து, அதை வச்சு நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. கைக்கு வந்து அதே மாதிரி ஓ ஓரமும் ஒரு தையல் போட்டு விட்றணும். அப்போ வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். ரெண்டு தையல் பார்க்குறதுக்கு ரெண்டும் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். மெட்டீரியல் வந்து இது வந்து ரேயன். ரெண்டும் நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஒரு வேளை முன்ன பின்ன இருந்தால் அது நம்ம வெட்டி சரி பண்ணிக்கிறணும். அதே மாதிரி முன்கை வளைவு வந்து சுடிதாருக்கு சில பேர் வெட்டுவாங்க. வெட்டுறதுனா வெட்டலாம், வெட்ட வேணாம் அப்படின்னா நீங்கள் வெட்டாமையே தைக்கலாம். நான் வந்து எப்போயுமே முன்கை வெட்டுவேன், சுடிதாருக்கும் வெட்டுவேன். அதனால் நான் முன்கை மட்டும் லைட்டாக குடஞ்சி வெட்டிக்கிறேன். அது அடையாளத்துக்காக லைட்டாக ஒரு அர்க்காட் போட்டுக்கிறணும். இப்போ கை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து பாடி பார்ட்டில் மேல் பார்ட்டை வந்து ரெடி பண்ணணும். இது வந்து வந்து ஃப்ரண்ட்டு பீஸு. இப்போ வந்து அது கழுத்தை திருப்புறதுக்காக நான் வந்து கேன்வாஸில் கழுத்தை மார்க் பண்ணிக்கிறேன்.
கழுத்தோட அகலம் வந்து மூன்றரை இன்ச்சு, அதே மாதிரி இறக்கம் வந்து ஆறு இன்ச்சு, முன்கழுத்து இறக்கம் வந்து ஆறு இன்ச்சு. அதை நான் மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் மாதிரி போட்டு, இது வந்து ரவுண்ட் நெக்கு தான், அதனால் நான் ரவுண்ட் நெக் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு அதை சுற்றி ஒரு இன்ச் இருக்க மாதிரி கேன்வாஸை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணும்போது அந்த மேலே மட்டும் ஒரு ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து கட் பண்ணாமல் இருக்க மாதிரி நான் கட் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா அந்த அந்த மாதிரி வைக்கும்போது கழுத்து அகலம் வந்து மாறாது நமக்கு. இப்போ வந்து கழுத்து அகலம் மூணு இன்ச்சு வச்சுருக்கோம்னா அது அப்படியே மாறாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி கட் பண்ணுறது. அதே மாதிரி பேக் சைடு நெக்கும் வரைஞ்சிக்கிறேன். மூன்றரை இன்ச்சு அகலமும் இறக்கம் வந்து மூணு இல்லை மூன்றரை இன்ச்சு வச்சோம்னா கொஞ்சம் நார்மலாக தெரியும், ரொம்ப கீழே இறங்காமல் ரெடிமேடு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இன்னும் க்ளோஸாக வேணும்னா ரெண்டரை இன்ச்சு கூட வச்சுக்கலாம். பேக் சைடும் அதே மாதிரி நான் ரவுண்ட் நெக் தான் வரைஞ்சிருக்கேன். வரைஞ்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணி எடுங்க. வச்சு அயன் பண்ணும்போது கழுத்து அகலம் மாறாமல் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும் நமக்கு. சில நேரங்களில் இல்லைன்னா கழுத்து அகலமாயிரும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் இருக்கும்ல, கட் பண்ணதுக்கப்புறம் அந்த பீஸில் வந்து இந்த கேன்வாஸை வச்சு அயன் பண்ணி எடுத்துக்கணும். அதில் ஒரு சைடு மட்டும் அந்த அயன் அந்த ஒரு மாதிரி சைனிங்காக இருக்கும். அந்த அந்த பக்கத்தை தான் நம்ம வந்து கிளாத் மேலே வச்சு அயன் பண்ணணும். அதே மாதிரி அயன் பண்ணிவிட்டு சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ நம்ம வந்து மெயின் கிளாத்தை வச்சு தைக்கும்போது சென்ட்ரு மாறாமல் கரெக்டாக நெக்கு வந்துடும். இப்போ கேன்வாஸை சுற்றி எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத் வச்சு வெட்டிட்டு அதை வச்சு நான் அந்த மாதிரி மடித்து தைச்சிக்கிறேன். ஏன்னா அந்த பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக. இது வந்து நம்ம ஓவர்லாக் கூட போடலாம். அந்த பிசுறுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மடிக்கிறோம். இந்த மாதிரி மடிச்சும் தைக்கலாம். அப்படி இல்லைன்னா அது கேன்வாஸ் ஓட ஓரமாக வெட்டிட்டு அதில் வந்து ஓவர்லாக் போட்டாலும் அந்த பிசுறு வராது. அதே மாதிரி தான் நான் பேக் சைடுக்கும் ம அந்த மாதிரி மடித்து தைச்சிக்கிறேன். இது வந்து இழுவ வராமல் அங்கேயே மடிப்பு மடிப்பாக வச்சு அந்த மாதிரி தைச்சி விட்றணும். அப்படியே இழுத்துகிட்டே வந்தால் கிராஸ் விழுந்துகிட்டே இருக்கும். அதனால் சும்மா மடிப்பு மடிப்பாக வச்சு தைச்சிடலாம். ஏன்னா இது வந்து உள்ளே தான் நம்ம திருப்பி விட போகிறோம். இப்போ ஃப்ரண்ட்டு பீஸ் கழுத்து வந்து திருப்ப போகிறேன். இதில் வந்து ரைட் சைடுக்கு மேலே தான் இந்த கேன்வாஸ் வச்சு நம்ம திருப்பணும். அதே மாதிரி மெயின் பீஸில் வந்து கரெக்டாக சென்ட்ரு மறந்துடாமல் கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். இல்லைன்னா சென்ட்ரு விலகிரும்.
மார்க் பண்ணிவிட்டு இப்போ சென்டரில் ஒரு தையல், இது வந்து பெரிய தையலாக ஒரு ரெடிமேடாக ஒரு தையல் போட்டு விடுங்க. அப்படின்னும் போது சென்டர் வந்து நமக்கு தைக்கும்போது விலகாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா பின் வச்சு கூட நீங்கள் பின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு தைக்கலாம். இப்போ தைக்கும்போது அந்த கேன்வாஸோட அந்த ஓரத்தில் தைக்கணும். அதாவது கேன்வாஸ் மேலேயும் தைக்கக்கூடாது, கேன்வாஸை வச்சு தள்ளியும் தைக்கக்கூடாது. கரெக்டாக அந்த கேன்வாஸ் ஓரத்துலேயே தைச்சிங்கன்னா கழுத்து நெக்கு வந்தும் நீட்டாக வரும். உங்களுக்கு திருப்பும் போதும் அழகாக நீட்டாக திரும்பும். நீங்கள் அதை விட்டுட்டு தள்ளி தைச்சிங்கனாலும் நெக் அழகாக திரும்பாது. கேன்வாஸ் மேலேயும் தைக்கக்கூடாது, அப்பையும் நெக் அழகாக இருக்காது. கேன்வாஸ் ஓரமாக தைக்கணும். தையல் வந்து தனியாகவே தெரியாது நீங்கள் கரெக்டாக தைச்சிங்கன்னா. அந்த மாதிரி தைங்க. தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு துணி உள்ளே இருக்க மாதிரி வச்சுட்டு உள்ளே இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி உள்ளே வ வளைவுகளில் வந்து லைட்டாக கட்டிங் போட்டு விடணும். அப்போ தான் நெக்கு வந்து வ வளைவில் நல்லா திரும்பும். கரெக்டாக அந்த கேன்வாஸ் பீஸ் மட்டும் நீங்கள் உள்ளே திருப்புனீங்கன்னா நீட்டாக திரும்பும். நீங்கள் திருப்பி பார்க்கும்போதே தெரியும். சில பேர் வந்து கேன்வாஸ் இல்லாமல் கழுத்து திருப்பணும், கேன்வாஸ் இல்லாமல் சொல்லித்தாங்க அப்படி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கேன்வாஸ் வச்சு நீங்கள் திருப்புங்க, கழுத்து வந்து ரொம்ப நீட் ஃபினிஷிங் வரும். நீங்கள் அந்த மாதிரி பழகிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேன்வாஸ் இல்லாமல் சாதாரணமாக தைக்க மாட்டீங்க. கழுத்து வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும், ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரினா கேன்வாஸ் வச்சு நீங்கள் திருப்புனீங்கன்னா தான் ஃபினிஷிங் வந்து அழகாக இருக்கும். நான் வந்து கழுத்தை சுற்றி மூணு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அந்த தையல் வந்து உங்களுக்கு கழுத்தை வந்து அழகாக எடுத்து காமிக்கும். அதே மாதிரி தான் பேக் சைடு. பேக் சைடுக்கும் நான் சென்டர் மார்க் பண்ணிவிட்டு திருப்பி எடுத்துக்கிறேன். பேக் சைடு வந்து நம்ம வந்து ரெண்டு தையல் போட்டால் போதும், மூணு வேணாம், மூணு தையல் தேவையில்லை கழுத்தை சுற்றி. இப்போ நான் பேக் சைடு தைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பேக் சைடு ஃப்ரண்ட்டும் கழுத்தை திருப்பியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து கீழே அது கீழ்ப்பகுதி இருக்குல்ல, ப்ரில் வைக்கிற பகுதி, அது வந்து நம்ம இதில் வச்சு ப்ரில் அட்டாச் பண்ணிக்கிற போகிறோம். இந்த மாதிரி ப்ரில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து இப்போ வந்து நம்ம கீழ்ப்பகுதியை எடுத்து நம்ம ப்ரில் வைக்க போகிறோம். இதில் வந்து அதே மாதிரி அதுக்கு சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேல் பகுதிக்கு மேல் பார்ட்டுக்கும் வந்து நீங்கள் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது, ஏன்னா இங்கே வந்து கிளாத் வந்து நம்ம கம்மியாக தான் இருக்குது. அப்போ ப்ரில் வந்து ஒன் சைடு போயிடாமல் ரெண்டு சைடும் ஈக்குவலாக இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் சென்டரில் வரும்போதே இந்த ரெண்டு கட்டிங்கும் ஒரே இடத்துல வரல, அது லைட்டாக விலகுனா பரவாயில்ல, ரொம்ப விலகுச்சு அந்த மாதிரினா ஒரு சைடு கிளாத் போயிடும். அப்போ சென்டர் வரும்போது நமக்கு தெரிஞ்சிடும் ரைட்டு இருக்குது தப்பு இருக்குன்னா அங்கேயே நம்ம பிரிச்சிடலாம். இல்லைன்னா ஃபுல்லாக தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரிக்கணும். அந்த மாதிரிலாம் நடக்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சென்டர் எப்போயுமே மார்க் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா நமக்கு கரெக்டாக தான் தைக்கிறோமாங்கிறது தெரிஞ்சிடும். ஒரு சைடு கரெக்டாக நம்ம தைக்கிறது தான் அடுத்த சைடும் வரும். அதனால் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக தைக்கலாம்.
அதே மாதிரி தைக்க ஆரம்பிக்கும் போது ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து தையலுக்காக எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்ருக்கோம்ல, அந்த ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் மடிப்பு எதுவும் வைக்கவே கூடாது. கண்டிப்பாக ரெண்டு இன்ச்சு வரைக்கும் கூட மடிப்பு வைக்காமல் நீங்கள் அதுக்கப்புறம் வைக்கலாம். அப்போ தான் சைடு ஃபிட்டிங் பண்ணும்போது நமக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்காது, நீட்டாக இருக்கும். நான் எப்படி வைக்கிறேன்னா ஒரு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச் கேப் போட்டுட்டு மடிப்பு வந்து அரை இன்ச்சு இருக்க மாதிரி நான் வைக்கிறேன். அந்த மடிப்பு உள்ளே தள்ளி வைக்கிறோம்ல, ஒரு இன்ச்சு அந்த கேப்பு, அதுக்கப்புறம் உள்ளே தள்ளுறது வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் உள்ளே தள்ளி அந்த மாதிரி வைக்கிறேன். அந்த மாதிரி வைக்கும்போது எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. கரெக்டாக வரல, ரொம்ப அதிகமாக இருக்குது அந்த மாதிரினா நம்ம பொருளை வந்து வேறு விதமாக மாற்றி வைக்கணும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா கரெக்டாகிரும். இது எனக்கு இது வந்து கரெக்டாக அமைஞ்சனால நான் அப்படியே தொடர்ந்து தைச்சிட்டு வரேன். ஃபுல்லாகவே அந்த மாதிரி மடிப்பு வச்சு எடுத்துக்கோங்க. பொதுவாக வந்து டாப்ஸுக்கு வந்து கீழ்ப்பகுதி வந்து மேல் டா டாப்பில் இருக்க பகுதியிலேருந்து ஒரு மூணு மடங்கு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி தான் கிளாத் எடுக்கணும். இப்போ இடுப்பு என்ன இருக்கோ அதுலேருந்து மூணு மடங்கு கிளாத் எடுத்தும் போது நமக்கு மடிப்பு வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். கீழேயும் ரவுண்டு பெருசாக இருக்கும். இப்போ இல்லாதப்போ நம்ம என்ன செய்யலாம், அந்த மாதிரி தான் நம்ம தைக்கிறோம். மடிப்பு வந்து கம்மியாக வச்சுக்க வேண்டியதான். ரெடிமேட்லாம் சில டாப்ஸ்லாம் அப்படி தான் இருக்கும். ரேட்டுக்கு ரேட்டுக்கு ஏற்றாப்புல வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம தைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தைச்சிட்டு நான் இப்போ வந்து ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டுட்டு அவ்வளோதான். இது வந்து இது வந்து பின்பகுதியை நான் இப்போ தைச்சிருக்கேன். இதே மாதிரி முன்பகுதியும் தைச்சி எடுத்துக்கிறணும். வாங்க பார்க்குறதுக்கு மடிப்பு கீழே வந்து நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், மடிச்சே தான் இருந்துச்சு கட் பண்ணும் போதே நம்ம, அதனால் கீழே வந்து மடிக்கலை. இப்போ பேக் சைடு மாதிரி ஃப்ரண்ட்டு சைடும் நான் தைச்சி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி அந்த இடுப்புக்கிட்ட நான் வந்து தையலும் போட்டு எடுத்துக்கிட்டேன், ஓவர்லாக்கும் போட்டு எடுத்துட்டேன். ஏன்னா பிசுறு வராமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் அந்த ஓவர்லாக் போட்டதை ரைட் சைடு வர மாதிரி மேலே அந்த கிளாத் உள்ளே அரை இன்ச்சு கிளாத் இருக்கும்ல, அதை மேல் சைடு தள்ளி விட்டு அது மேலேயே படிமான தையல் போட்டு விட்றேன். அப்போ வந்து ஃபினிஷிங் வந்து இன்னும் நீட்டாக இருக்கும், அதனால் போட்டு விட்றேன். இந்த மாதிரி மேலே படிமான தையல் போட்டாச்சு. அதே மாதிரி தான் ரெண்டு பீஸுக்கும் முன்னாடி பீஸு பின்னாடி பீஸு ரெண்டுமே போட்டு எடுத்துக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ண வேண்டியதுதான். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது மறந்துடாமல் ரைட் சைடு மேலே ரைட் சைடு இருக்க மாதிரி வைத்து வச்சு ஒரு அரை இன்ச்சு தான் ஷோல்டர் தையலுக்காக நான் விட்டுருக்கேன். அதனால் அந்த அரை இன்ச்சு இருக்க மாதிரி வச்சுட்டு நான் தையல் போட்டுக்கிறேன். எப்போவுமே ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது கழுத்து பகுதியிலேருந்தே வாங்க. அப்போ தான் வந்து கழுத்துக்குள்ளே வந்து முன்ன பின்ன இருக்காமல் இருக்கும், முன்னாடியும் பின்னாடியும் இருக்கும்ல, அந்த இது வந்து டிஃப்ரென்ஸ் வராமல் இருக்கும். நம்ம ஸோ இந்த கை பக்கம் வந்தால் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம், கழுத்து பக்கம் வரக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா கழுத்தெல்லாம் திருப்பி வச்சுருப்போம். அங்கே வந்து முன்ன பின்ன வந்தால் அது நல்லா இருக்காது. அதனால் எப்போயுமே கழுத்து பகுதியிலேருந்தே வாங்க.
அதே மாதிரி கழுத்துக்குள்ளே வந்து வெட்டவும் கூடாது. இப்போ ப்ளவுஸ்லாம் தைக்கும் போது அங்கே பிசுறு இருக்கும், அதுக்காக நம்ம வந்து கை சைடு இருந்தெல்லாம் தைக்கக்கூடாது, கழுத்துக்குள்ளே இருந்து தான் தைக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா வந்தால் நம்ம வந்து கை சைடு பக்கம் வெட்டிக்கலாம், கழுத்து பக்கம் வெட்டவே கூடாது, கழுத்து மாறிடும். இப்போ தைச்சிட்டு அதே மாதிரி மேலே வச்சுட்டு பின் சைடு அந்த உள்ளே இருக்க பிசுரை வந்து உ பின் சைடு திருப்பி விட்டு அது மேலே ஒரு கால் இன்ச்சு கேப் இருக்க மாதிரி தையல் போட்டு விட்றேன். இது வந்து படிமான தையல் மாதிரி ஃபினிஷிங் வந்து இப்போயும் நீ அந்த வந்து உள்ளே இருக்க ஜாயிண்ட் வந்து தூக்கிட்டு இருக்காமல் நீட்டாக படிஞ்சிருக்கும். இப்போ இந்த மாதிரி எக்ஸஸாக இருந்தால் இந்த மாதிரி வெட்டிக்கலாம். கை சைடு ரொம்ப இருக்க போகிறதில்ல, ஏன்னா நம்ம கரெக்டாக தான் வெட்டியிருப்போம். அதையும் மீறி அப்படி இருந்தால் நம்ம லைட்டாக வெட்டிக்கலாம். இப்போ வந்து கை கையில் வந்து நான் முன் முன்னாடி வளைவு வந்து குடஞ்சி வெட்டியிருக்கேன், அதனால் மாற்றிடக்கூடாது. முன்னாடி பின்னாடி கரெக்டாக செக் பண்ணிவிட்டு தைங்க. ஏன்னா எந்த ஒரு வேலையுமே நம்ம ஃபஸ்ட் டைமும் ஃபஸ்ட்டே நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சோம்னா பிரித்து தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேலை மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு போகவே போகாது, ஆர்வமாக நம்ம தைப்போம். இதே பிரித்து தைக்க ஆரம்பித்தோம்னாவே நமக்கு அந்த வேலை மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட்டு போயிடும், போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் எப்போயுமே நிதானமாக செய்யுங்க, ஆனால் வந்து அதை கரெக்டாக செய்யுங்க. அப்போ வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, நமக்கு அது மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட் எப்போயுமே குறையாது. தைக்கும்போது எப்பயுமே அந்த மேல் கையை கை பீஸ் பிடிக்கிறோம்னா அந்த பீஸை வந்து லூஸ் விட்டு தான் தைக்கணும். ரொம்ப டைட்டாக இழுத்து பிடிச்சி தைச்சிங்கன்னா அது துணி எக்ஸ்ட்ரா வர மாதிரி ஆயிரும். இப்போ அந்த பக்கம் தைச்சிட்டு மறுபடியும் நான் இப்போ பாடி பீஸ் வச்சு தைக்கிறேன்னா இப்போ பாடி பீஸை இழுக்கக்கூடாது, பாடி பீஸை வந்து லூஸ் விட்டு தான் தைக்கணும். கீழே இருக்க பீஸ் தான் லைட்டாக அப்படியே டைட் பிடிக்கிற மாதிரி பிடிக்கணும். ஆனால் மேலே இருக்க பீஸ் வந்து லைட்டாக லூஸ் விட்டு தான் தைக்கணும். அப்போ தான் வந்து இழுவை வராமல் நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங் வந்து. எப்பயுமே பாடியில் கை அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிடுங்க கை கரெக்டாக இருக்கான்னு. ஒரு வேளை எக்ஸ்ட்ரா இருக்குன்னா ரெண்டு பக்கம் ஈக்குவலாக எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விடுங்க. கரெக்டாக இருந்தால் கரெக்டாக தைக்கலாம். பத்தாமல் இருந்தாலும் ரெண்டு பக்கம் எக்ஸ்ட்ரா பத்தாமல் இருக்க மாதிரி தான் நம்ம தைக்கணுமே தவிர தவிர ஒரு சைடு எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி தைக்கவே கூடாது. அப்படி தைக்கும் போது ஃபினிஷிங் கண்டிப்பாக நீட்டாக இருக்காது. இப்போ அந்த கை தைச்சி எடுத்துகிட்டு அதே மாதிரி ரெண்டாவது கையும் தைச்சி எடுத்துக்கிறேன். தைச்சிட்டு நான் ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கிட்டேன், ஏன்னா அப்போ தான் பிசுறு வராது. இப்போ வந்து நம்ம சைடு வந்து ஃபிட்டிங் பண்ணணும். அப்படி பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எப்போவுமே லைட்டாக ஒரு அரை இன்ச்சு கேப்பில் ஒரு தையல், பெரிய தையலாக போட்டு எடுத்துக்கிடுவேன். அந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து மார்க் பண்ணும்போது முன்னாடி பீஸும் பின்னாடி பீஸும் விலகாமல் கரெக்டாக இருக்கும், மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இடுப்புகிட்ட வரும்போதும் அந்த ஏற்ற இறக்கம் வைக்கக்கூடாது. ஆம்கோல்கிட்டையும் முன்னாடி பீஸும் பின்னாடி பீஸும் ஏற்ற இறக்கமாக வைக்கக்கூடாது. அதை ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். அப்போ தான் கீழே போகும்போது நமக்கு அந்த பிரச்சனை வராமல் கரெக்டான சைஸ் இருக்கும். இல்லைன்னா கீழே அந்த இது எல்லாம் சேர்ந்து கீழே வந்து ஏற்றி இறக்கமாக வந்துடும்.
அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நானும் அரை இன்ச்சு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது வந்து சும்மா நம்ம வந்து தைக்கிறதுக்காக, அதாவது மார்க் பண்ணுறதுக்காக நம்ம அரை இன்ச்சு ரஃப்பாக போட்டுக்கிறோம். இப்போ தான் நம்ம கரெக்டான அளவு. எக்ஸ்ட்ரா எவ்வளோ விட்டோம்னா நம்ம கட் பண்ணும்போதே எக்ஸ்ட்ரா வந்து ஒன்றரை இன்ச்சு தான் விட்டோம். அந்த ஒன்றரை இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். கையோட அகலம் வந்து எப்போயுமே என்ன அளவோ அதை நம்ம கரெக்டாக பார்த்து தான் மார்க் பண்ணணும். இப்போ கை அகலம் வந்து ஆறரை இன்ச்சு, அதாவது மொத்தம் சுற்றளவு வந்து பதிமூணு இன்ச்சு, அதில் பாதி வந்து ஆறரை இன்ச்சு, அதை நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இடுப்புலேருந்து ஆம்கோல் வரைக்கும், ஆம்கோல் வந்து கை வரைக்கும் இந்த மாதிரி மார்க் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வளைவு வந்து அரை இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணிடணும். டக்குன்னு வந்து திரும்பக்கூடாது. இந்த மாதிரி கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வந்து இந்த மாதிரி திரும்பும்போது ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். கடைசியில் அரை இன்ச்சில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுறலாம். அதே மாதிரி தான் லெஃப்ட் சைடும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கை ரெண்டையும் அதே மாதிரி கரெக்டாக பிடிச்சிட்டு நம்ம தையல் போட ஆரம்பிக்கணும். ஆம்கோல் கிட்ட வரும்போது மறந்துடாமல் முன்னாடி பின்னாடியும் கரெக்டாக இருக்கான்னு கை வச்சு நம்ம செக் பண்ணாவே தெரியும். ஏற்ற இறக்கம் இல்லாமல் அது வந்து நீட்டாக இருக்க மாதிரி வச்சு தைச்சிக்கோங்க. இடுப்புக்கிட்டையும் மறுபடியும் அதே இடத்துல கை வச்சு தைச்சிக்கோங்க. எந்த ஒரு பீஸையும் இழுத்து தைக்காதீங்க. நமக்கு வந்து இப்போ எத்தனை தையல் வேணுமோ அது போட்டுக்கலாம். நான் எப்போயுமே மூணு தையல் வரைக்கும் போடுவேன். சுடிதாரை பொறுத்த வரைக்கும் மூணு தையல் போடுவேன். ப்ளவுஸ்னால் நாலு தையல் போடுவேன். அதே மாதிரி ரெண்டு சைடும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு சைடும் போட்டு எடுத்துட்டேன். இப்போ கை வந்து நம்ம கரெக்டாக இருக்கா இல்லையா, எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுக்கலாம். எப்போயுமே வந்து பாடி பாடி வந்து கரெக்டான அளவு நம்ம எடுக்கும்போது பாடியை வந்து டச் பண்ணக்கூடாது, அதை வெட்டவே கூடாது. நம்ம நம்ம பாடிக்கு ஏற்றாப்புல நம்ம கை எடுக்கும்போது கை எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிக்கலாம். இப்போ தைச்சி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ நான் திருப்பி காமிக்கிறேன். நீங்கள் தேவைன்னா அந்த பிரில் வச்ச இடத்துல வந்து அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணும்போது அது தூக்கிட்டு இருக்காமல் நல்லா படிஞ்சு நீட்டாக இருக்கும் இன்னும். பாருங்கள், நம்ம கையெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த ஜாயிண்ட் எதுவுமே தெரியல, ஏன்னா இது டார்க் கலர்னால ஒன்றும் தெரியல. பேக் சைடும் நம்ம நெக்கு வந்து அகலம் கம்மியாக வச்சுருந்தோம், அதனால் வந்து அதுவும் வந்து ரெடிமேடு மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் Mango Designer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you so much. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு thank you.